அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலில் இருந்து பாடல் 149 மற்றும் 150ஆம் பாடலை கவனிப்போம். ஐயரென்ற காலாங்கிநாதர்தானே அறியாத சிறியோர்க்கும் அறிவு தந்தார். வையரென்ற உடல் பொறி ஆவி மூன்றும் உதகத்தால் கொண்டவர்க்கு பலன்தான் என்றேன். செய்யரென்ற சிலம்பொலிக்குள் அவரும் வந்தார். சிரசு வைத்தே அவர் பதத்தை சரணம் செய்தேன். ஐயரென்று இணைய ஆண்டு ஞானம் காட்டி ஏழ்மையாம் சஞ்சலத்தை ஓட்டினாரே. சஞ்சலத்தை ஓட்டி ஏவாதம் காட்டி சார்ந்திட்ட இணையாண்டு குழுவைக் காட்டி சஞ்சலத்தில் வாசி என்ற குதிரை காட்டி மனமடங்கி பூரணத்தில் அண்டம் காட்டி தெஞ்சலத்தில் சித்தரெல்லாம் பணியக் காட்டி தேசிகராம் என்குருவும் நடனத்தெய்தி சஞ்சலித்து கண்டு கழித்தேன் கருணை கூர்ந்தேன் கருணை மைந்தா என்றுடைத்து கடாட்சித்தாரே. இந்த இரண்டு பாடல்களில் போகருடைய குரு காலாங்கிநாதர் போகருக்கு அருள் காட்சி தந்ததை பாடலில் கூறுகிறார்.
இந்த காலாங்கிநாதரே சதுரகிரியில் தைலை கிணற்றை அமைத்து பலாவடி கருப்பு காவல் வைத்து அங்கு தைலத்தை வைத்து படற்கல்லினாலே மூடி பலாவடி கருப்பை காவல் வைத்து இருப்பதாக சதுரகிரி ஸ்தல புராணத்தில் காணலாம். ஆகையால் ஒவ்வொருவரும் படித்து பார்க்கக்கூடிய நூல் சதுரகிரி ஸ்தல புராணமாகும். சதுரகிரி ஸ்தல புராணத்தை வாங்கி படித்து பாருங்கள். கற்ப மருந்துகளும் சதுரகிரியில் மூலிகை இருக்கும் இடங்களும் அந்த மூலிகையின் குணங்களையும் அந்த மூலிகை எப்படி இருக்கும் என்று விவரமாக சதுரகிரி புராணத்தில், சதுரகிரி ஸ்தல புராணத்தில் இருக்கிறது. நீங்களும் புத்தகத்தை வாங்கி படித்து மூலிகையை, கற்ப மூலிகையை தின்று நோயில்லாமல் வாழுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.